என்னங்க, இந்தாங்க ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் சாப்பிடுங்க.
என்னது பிரெஞ்சு பிரைஸா? ஆமா, இது யாரு உனக்கு வாங்கி தந்தது?
ஒருத்தரை வாங்கி தரலங்க, யூடியூப்ல வீடியோவை பார்த்து உருளைக்கிழங்கு வச்சு நான் தான் பண்ணேன்.
அப்படியா, பரவாயில்லையா, உனக்கு பிரெஞ்சு பிரைஸ் எல்லாம் செய்ய தெரிஞ்சிருக்கா?
ஆ ஆ, இதெல்லாம் எனக்கு எப்படி செய்ய தெரியும்? எனக்கு செய்ய தெரியாம தான் யூடியூப்ல வீடியோ பார்த்து கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கேன். சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அடிக்கடி செஞ்சு தருவேன். நல்லா இல்லைன்னு சொன்னீங்கன்னா இதுதான் கடைசி, பார்த்துடுங்க.
சரி சரி, கொண்டா சாப்பிட்டு பார்ப்போம். M M M M M M M. பரவாயில்லையுமே சிம்ரன், நல்லா மொறுமொறுனி அழகா இருக்கா சாப்பிடறதுக்கு. அப்படியே கடையில சாப்பிட்ட மாதிரியே இருக்கு பாத்துக்க.
அப்படியாங்க, நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாமா, உண்மையிலே நல்லா தான் இருக்கு. ஒரு கப்பு காப்பியை மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா காப்பியை குடிச்சு குடிச்சு சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ என்ன, உங்களுக்கு காப்பி தானே வேணும்? போட்டு கொண்டாரேன் இருங்க. என்னங்க, இந்தாங்க காப்பி எடுத்துடுங்க.
பரவாயில்லையே சிம்ரன், காப்பி கேட்ட ஒரு செகண்ட்ல போய் போட்டுட்டு வந்துட்டியே.
எனக்கு தெரியுங்க, சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் தந்தா எப்படியும் காப்பி கேப்பேன்னு தெரியும். அதான் ஏற்கனவே போட்டு வச்சுட்டேன். இப்போ போயிட்டு எடுத்துட்டு தான் வந்தேன்.
ஓ அப்படியா?
ஏங்க, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா மழை பெய்யும்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா?
அதெல்லாம் சுத்த பொய்மா, உண்மையே இல்ல, அதெல்லாம் நம்பாத.
எப்படிங்க அவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க?
பின்ன என்னம்மா, உன் தம்பி கல்யாணத்தன்னைக்கு தான் மழையே பெய்யலையே.